இந்தியா இவ்வளவு ஊழல்கள், இவ்வளவு சவால்கள் இருந்தாலும் இந்தியா வந்து வளர்ந்துட்டு இருக்கு. இந்தியா எக்கானமி ஃபியூச்சர்ல ரெண்டு நாடுகள் தான் போட்டி போடுதுங்களா வல்லரசா வருது. ஒண்ணு சைனாவா இந்தியாவா? யாருக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னா இந்தியாவுக்கு தான் இருக்குன்றாங்க. மிகப்பெரிய கிளாப் பார்க்கலாம். நிறைய பேர் இன்ஜினியரிங் ஐஏஎஸ் படிச்சாலும் கஷ்டம். யாரும் எதை சொல்லி நம்பாதீங்க. மைண்ட் செட் தாங்க. லேப்டாப் வந்துச்சு, கம்ப்யூட்டர் வந்து வேலையை ஆயிடுனாங்க. கம்ப்யூட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் சாஃப்ட்வேர் புரட்சியா வந்தது. கம்ப்யூட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்நிய செலவு பல மடங்கு ஆச்சு. இப்ப ஒவ்வொரு வீட்லையும் கம்ப்யூட்டர் இருக்கிற அளவுக்கு மாறிச்சா இல்லைங்களா? வாய்ப்புகள் வர்றது எல்லாமே நன்மைக்கு, போட்டிகள் நன்மைக்கு. அப்ப வழிகள் நிறைய இருக்கு. எதை பண்ணாலும் பெஸ்டா நான் பண்ணுவேன். அப்ப நமக்கு இன்னைக்கு இருக்கிற பிரைம் என்ன? இது வரைக்கும் விளையாட்டுத்தனமா இருந்திருக்கும். இன்னைக்கு போய் ஒரு ஷெட்யூல் போடுங்க. உங்க டீச்சர் பேசுங்க. போனெல்லாம் கொஞ்சம் இ ஃபாஸ்டிங் சொன்னாங்க பாருங்க, டிஜிட்டல் ஃபாஸ்டிங் தேவையில்லை எனக்கு. உங்க வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எதை எல்லாத்தையும் உடச்சி நொறுக்கிறேன் நான். சூழலை அடிக்கணும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து கூட்டி வெளியே குத்து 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 குத்துலாம். விளையாட்டுத்தனமா இருக்கீங்க, பொறுப்பே கிடையாது. இப்படி இருந்தா எப்படி நம்ம வளர போறோம்? உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல சைனாக்காரன் நம்ம எங்க இருந்து போன இரண்டாம் போதி தர்மர் அங்க ஷாவோலின் டெம்பிள் வச்சு போதி தர்மருக்கு அவ்வளவு பெரிய குருவா ஏத்துட்டு கராத்தே கத்துட்டு இருக்கான். இங்க இருந்து போன இரண்டாம் சூரியவர்மன் அங்கோர் வாழ்ந்து டெம்பிள் கட்டியிருக்கார் கம்போடியாவில். உலகத்தின் தலை சிறந்த 500 ஏக்கர்ல 500 ஃபுட்பால் ஸ்டேடியம் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெரிய கோவில் அங்கோர் வாட்னு ஒரு டெம்பிள் கட்டினது இந்தியர்கள். கடல் கடந்து நம்ம உலகம் முழுவதும் ஸ்ரீலங்கா போயிருக்கோம், லாவோட்ஸோ, மலேசியா, சிங்கப்பூர், உலகம் முழுவதும் டெக்னாலஜி சார்ஜ் இருக்கும். நம்ம சீன் அவ்வளவு பெரிய சீன். அது மரபணுன்னு சொல்றாங்க பாருங்க. அது நம்ம முன்னோர்கள் தான் சாதனையாளர்கள். இந்த சீன்ல இருந்து வந்துட்டு சகோதரி சொன்ன மாதிரி பீஸா, பர்கர், சாண்ட்விச், அது ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் உள்ள போகாத சாப்பாடு. இன்னைக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் நம்ம நிறைய இடத்துல போய் தங்குறீங்க. கூழ இருக்கான்னு கேட்பேன். கூழ ப்ரிப்பேர் பண்ண சொல்றாங்க. கூழ் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்காங்க இன்னைக்கு. இந்த துபாய் போயிருந்தாங்க, ஆச்சரியமா இருந்தது. கஞ்சி சாதம், பழைய சாதமும் ரெண்டு சின்ன வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாவும் 17 கிராம்ஸ். நீராகாரம் அவ்வளவு கசக்குது உங்களுக்கு இல்ல? நீராகாரத்துல இருக்கிற மாதிரி அவ்வளவு ரிச்சு மினரல்.